கிருஷ்ணகிரி ஸ்ரீ ஆஞ்சநேய சுப்பிரமணிய திருக்கோவிலில் இளம் தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக வரவேண்டும் என வலியுறுத்தி காங்கிரஸ் கட்சி சார்பில் மத நல்லிணக்க சிறப்பு பூஜை நடைபெற்றது. நாடு முழுவதும் 18வது மக்களவை தேர்தல் வாக்குப்பதிவுகள் முடிவுற்ற நிலையில் வருகின்ற 4ஆம் தேதி பதிவான வாக்குகள் அனைத்தும் ஒரே கட்டமாக எண்ணப்பட உள்ள நிலையில் கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஸ்ரீ ஆஞ்சநேய சுப்பிரமணியன் திருக்கோவிலில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் உறுப்பினர் துரை என்ற துரைசாமி தலைமையில் இளம் தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக வரவேண்டும் என வேண்டி மத நல்லிணக்க சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. அப்போது மோடியின் தலைமையிலான 10 ஆண்டுகள் மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளனர். ஆகையால் ஜூன் 4ஆம் தேதி எண்ணிக்கையின் போது இந்தியா கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று இந்தியா கூட்டணியின் சார்பில் இளம் தலைவர் ராகுல் காந்தி இந்தியா திருநாட்டில் பிரதமராக வர வேண்டும். அப்போதுதான் கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு வழங்கப்பட்டு வந்த சலுகைகள் ரத்து செய்யப்பட்டு ஒடுக்கப்பட்டுள்ள மக்கள் மட்டுமின்றி அனைத்து தரப்பட்ட மக்களும் பயன்பெறும் வகையில் எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தி வளம் மிக்க நாடாகவும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இந்தியா திருநாட்டினை ஒரு வலிமை மிக்க வல்லரசு நாடாக கொண்டு செல்ல இளம் தலைவர் ராகுல் காந்தியால் மட்டுமே முடியும் என்பதை வலியுறுத்தியும் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி கட்சியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்டுள்ள கோபிநாத் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டியும் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி, அருள்மிகு மகா கணபதி சுவாமி, அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள், ஸ்ரீ வள்ளி தேவானா சமேத சுப்பிரமணி சுவாமி ஆகிய விக்கிரங்களுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் அலங்காரப் பூஜைகளும் கற்பூர தீபாதரணைகளும் நடத்தப்பட்டது. அப்போது முன்னாள் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ரகு, நகரத் தலைவர் லலித் ஆண்டனி, மாநில பேச்சாளர் நாஞ்சில் ஜேசு, முன்னாள் மாவட்டத் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட துணைத் தலைவர் தளபதி ரகமத்துல்லா, மகளிர் அணியைச் சேர்ந்த திருமதி சுமதி, சிறுபான்மை பிரிவு மாவட்டத் தலைவர் ஆஜித் பாஷா, டாக்டர் தகி போச்சம்பள்ளி சிவலிங்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த விழாவின் போது முன்னாள் சேவாத்தள மாவட்டத் தலைவர் நாகராஜ், குருபிரசாந்த், வேந்தர், சங்கர், சையத் முனீர், சிறுபான்மை பிரிவு ஷபி, மீனவர் அணிமாரியப்பன், செல்வம், சத்திவேல், அன்பரசு, முஸ்தாக், முனிராஜ், பாண்டுரங்கன், கண்ணன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் இந்த சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு இளம் தலைவர் ராகுல் காந்தி தாய் திருநாட்டில் பிரதமராக வேண்டும் என வலியுறுத்தி பிரார்த்தனை மேற்கொண்டனர்.